மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பது நான்கு. பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி உம்முடைய சன்னிதானத்தில் வரவழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய அரவணைப்பினால் நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த ஒரு மாதமாக நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு எல்லா விதத்திலும் எங்களுடைய தேவைகளை சந்தித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அருளையும் ஆசிரையும் நாங்கள் பெற்று உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு நாங்கள் இருப்பதற்கு நீர் செய்த கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அம்மா மரியே, உம் மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய அரவணைப்பில் எங்களை பாதுகாத்து நாங்கள் கேட்பதற்கெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு எல்லா உதவிகளையும் சரியான நேரத்தில் செய்து கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தகப்பனே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இவரை ஒவ்வொரு புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். புனிதர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய உடலை நாங்கள் உண்டு தகப்பனே, நீர் எங்களுக்கு உடல் உள்ள பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தந்தையே, உம்மையே நாங்கள் நம்பி வாழ்கின்ற எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை உம்முடைய சரியான பாதையில் வழி நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. அன்பு தகப்பனே, இந்த உலகத்திலே எத்தனையோ மக்கள் இயேசுவே உம்மை அறியாமல் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களை இந்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மையே நாங்கள் ஆண்டவரே தரிசிப்பதற்கும் உம்மையே நாங்கள் அப்பா என்ற உரிமையோடு எங்களை கூப்பிடுவதற்கும் நீர் எங்களுக்காக ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, ஒருபோதும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளும் இயேசுவே. ஆண்டவரே, இந்த உலகத்திலே ஆண்டவரே எத்தனையோ ஆண்டவரே தீமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, உமக்கு புறம்பாக இயேசுவே எத்தனையோ மக்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே கடவுளுக்கு எதிரான சாத்தானின் செயல் நடந்து கொண்டிருக்கின்றன அப்பா. அப்படி இருக்கும்போது கூட தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் ஆண்டவரே உம்முடைய மந்தைகளோடு எங்களை சேர்த்து அரவணைத்து வைத்திருக்கின்றீரே அப்பா. அன்பு தகப்பனே, நாங்கள் ஒருபோதும் தகப்பனே கடவுளை விட்டு ஆண்டவரே வெகு தொலைவில் இருந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடவில்லை இயேசுவே.
ஆண்டவரே, இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே நாங்கள் உம்மையே ஆண்டவரை தரிசிப்பதற்கும் உம்மையே நாங்கள் தியானிப்பதற்கும் உம்முடைய குணங்களை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கும் நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே அழைப்பு விடுக்கின்றீரே. அதை நாங்கள் ஆண்டவரை பல நேரங்களில் உதாசீனப்படுத்தி தகப்பனே உம்மை விட்டு நாங்கள் தொலைவில் செல்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் மீண்டும் உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். அன்பாண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஒவ்வொருடைய தேவைகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர் இயேசுவே. ஆண்டவரே, நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே ஆண்டவரே நான் உங்களுக்கு தருவேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே அப்பா. ஆண்டவரே, தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று எங்களுக்கு மொழிந்தீரே. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நிமிடமுமே இயேசுவே எங்களுடைய தேவைகளை உம் பாதத்தில் வைக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் முழு மனதோடும் ஆண்டவரே முழு ஆன்மாவோடும் ஆண்டவரே உண்மையான நம்பிக்கையோடும் ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் கேட்பதற்காக அந்த ஆண்டவரே அந்த விசுவாசத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அற்ப விசுவாசத்தோடு கேட்கும் போது ஆண்டவரே அந்த ஜெபம் கேட்கப்படாது என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே சில நேரங்களிலே நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு எனக்கு இந்த ஆண்டவரே நோய் நீங்குமா என்று பல நேரங்களிலே எங்களுக்குள்ளே கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் இருக்கின்ற அற்ப விசுவாசத்தை எடுத்து விட்டு தகப்பனே உண்மையான ஆழமான நம்பிக்கை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே துயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நோயாளிகளை தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. அன்பாண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே, உம்முடைய வார்த்தையால் தகப்பனே நான் என்னை குணப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. நீர் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்கள் மக்களை குணப்படுத்தும். ஒரே பல நேரங்களிலே இயேசுவே வலி தாங்க முடியாமல் எனக்கு இந்த வாழ்க்கை போதும், என்னை எடுத்துக்கொள்ளும் என்று ஆண்டவரே சொல்கிற அளவுக்கு அவர்களுடைய வேதனைகள் இருக்கின்றனப்பா. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே தொட்டு குணமாக்கியருளும். அன்பு ஆண்டவரே, நீங்கள் மட்டுமே எங்கள் நிரந்தரம் இயேசுவே. ஆண்டவரே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் தகப்பனே நீர் ஒருவரே அரசரப்பா. அப்பா, அப்படிப்பட்ட தேவனை, உண்மையான தேவனை நாங்கள் வழிபடுவதற்கு ஆண்டவரே பல நேரங்களிலே மறந்து இயேசுவே ஆண்டவரே எங்களுடைய போக்கிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உலகத்தில் வாழும் வரைக்கும் தகப்பனே உம்மையே நாங்கள் இறுக பற்றி பிடித்து ஆண்டவரே உம்முடைய அன்பை நிரந்தரமாக சுவைக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக ஆண்டவரே பத்தாம் வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் கடினத்தோடு படித்த ஆண்டவரே எல்லா ஆண்டவரே ஆண்டவரே, எல்லா கேள்விகளுக்கும் அவர்கள் சரியான பதிலை எழுதுவதற்கு தேவையான ஞாபக சக்தியையும் அவரை எல்லா பயத்தையும் நீக்கி அவர்களை அவரை ஒவ்வொரு நாளும் சரியான விதத்தில் அவர்கள் தேர்வுகளை எழுதுவதற்கு அவர்களுக்கு நீரே துணையாக இருப்பீராக. அன்பு ஆண்டவரே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஆண்டவரை ஜெபிக்கின்ற தாய்மார்களை நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டவரே நீரே கண்களை திறந்து தகப்பனே அந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே பெற்றோருக்கும் பெரியோருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, கடவுளை தேடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே வேலையை தேடி பல இளங் இடங்களிலே ஆண்டவரை அலைந்து திரிகின்ற இந்த பிள்ளைகளுக்கு இயேசுவே ஒரே நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஆண்டவரே நீரே பெற்றுக் கொடுப்பீராக. திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஆண்டவரே சரியான துணையை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அவரே வீடு இல்லாதவர்களுக்கு தகப்பனே நீரே ஒரு நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுத்து அந்த இல்லத்தில் நீர் வாழும்படியாக செய்தரலாம் ஆண்டவரே. அப்போதுதான் ஆண்டவரே இந்த குடும்பத்தில் தகப்பனே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் இந்த குடும்பத்தில் நிலவும்படியாக செய்தரலும். பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேர்த்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து சரியான நேரத்தில் அவர்களுக்கு நீரே எல்லாவற்றையும் முடித்து கொடுப்பீரப்பா. அப்பா ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சிறையிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரே அவருக்கு உண்மையான நீதியை பெற்று கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரே யாரும் இல்லாமல் அவரை கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஏழைகள், விதவைகள் என்று இந்த உலகத்திலேயே எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே ஆதரவாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் அப்பா. நீர் ஒருவரே எங்கள் நிரந்தரம், நீர் ஒருவரே எங்கள் வாழ்வு, நீர் எங்கள் நீர் ஒருவரே எங்களுடைய வழியாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்று எங்களுடைய எல்லா தேவைகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.